திருப்பூர் மாவட்டத்தில் முக்கிய செய்தி இடுவாய் மண் காப்போம் போராட்டத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் அவர்களும் திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைவர் K C M B Srinivasan அவர்களும் திருப்பூர் வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் சி பி சுப்பிரமணியன் அவர்களும் ஊர் பொதுமக்களும் கட்சி நிர்வாகிகளும் அனைவரும் கலந்து கொண்டனர். சிறப்பான முறையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டம். இடுவாய் மண் காப்போம்.
கண்டிக்கிறோம், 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 வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம், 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 வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.